வணக்கம் ஆரிய நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் வந்து பழைய சிக்கா கிடையாது. இப்போ எனக்கெல்லாம் ரோசம் அடிக்கடி பொத்துக்கிட்டு வருது. நான் செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது, நம்ம ஏன் ஒருத்தவங்களுக்கு அடிமைத்தனமாக வாழ்கிறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம காசை வச்சு நாலு பேர் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் கோலத்தனமாகவும் அடிமைத்தனமாகவும் கூலக்கும்பிடு போட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நடக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கே இப்போ நான் எனக்கு நானே கேள்விகளை கேட்டுக்கிறேன். நான் சொல்கிறது சூர்யாவை தான் சொல்கிறேன். சம்பாதிக்கிறது நான், உன்னையோட அதிகமான வருமானம், உன்னையோட நல்ல பேர், மக்கள் மத்தியில் எனக்குன்னு ஒரு பேர் புகழ் எல்லாத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னா ஏன் உன்கிட்ட கட்டுப்பட்டு ஒரு கோட்டுக்குள்ளே நான் வாழணும்? எனக்குன்னு சொல்லி ஆசாபாசங்கள், விருப்பங்கள், வெறுப்புகள் எல்லாமே இருக்கும். உனக்கு எப்படி உன் குடும்பம் முக்கியமோ, உன் பிள்ளைய வந்தவொடனே நேற்று நீ பார்த்து நீ பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்களை பூரா நான் பார்த்தேன். அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்குறதும், டிவியை போட்டு விட்றதும், செல்ஃபோன் நான் வாங்கின ரெண்டு செல்ஃபோனில் ஒரு ஃபோனை என் கையில் கொடுத்துட்டா, பழைய சாம்சங்கை. நான் புதுசாக வாங்கினேன் பார்த்தீங்களா ஒரு ஃபோன், அந்த ஃபோனை எடுத்து கோகுல்கிட்ட கொடுத்துட்டான், நீ விளையாடு அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு ஃபோன், அவனுக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஃபோன் ஓப்போ ஃபோன் ஒன்று இருக்குது திலீபாவுக்கு, அந்த ஃபோனை எடுத்து அவன் கையில் கொடுத்துட்டான். ஆக ரெண்டு பேருக்கும் விளையாட்டுக்கு விளையாட்டு, டிவிக்கு டிவி, வேலை வேலைக்கு சோத்துக்கு சோறு, நீ எல்லாம் செய்ய வேணான்னு சொல்லலை. அதை மாதிரி தானே எனக்கு விருப்பம் இருக்கும். நீ எப்படி வந்து காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி உன் பிள்ளைங்களை நீ பேணி பாதுகாக்கிறியோ, அது மேலே பாசமலையை பொழியிறியோ, அதே மாதிரி தானே எனக்கும் என் பிள்ளைகளை பார்க்கணும், பாசமலையை பொழியணும். அவங்க ரெண்டு நாளாக பாண்டிச்சேரி போயிருந்தாங்க, இன்றைக்கி வந்திருப்பாங்க, அவங்கள போய் பார்க்க போகிறேன்னு தான் சொன்னேன். ஒன்றுமே இல்லை, காலையில் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டான். நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, நேற்று மீன் எடுத்துட்டேன், பக்கத்துலேயே போனேன்னா உனக்கு எப்பயும் கொண்டு வந்து இந்த நாட்டுக்கோழி கொண்டு வந்து கொடுக்குற பிள்ளை இருக்கும், அந்த பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு கோழி எதையாவது ஒன்று வாங்கி சொன்னேன்னா ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கொண்டு வந்து கொடுக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு கொடுத்துட்டு குழம்பு வச்சு நீங்கள் குடும்பமாக சாப்பிடுங்க. நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு வீட்டுக்கு போய், என்னதான் சுமி என்னையை திட்டுனாலும் என்னை எதுனாலும் வ வராதன்னு சொன்னாலும் நான் சுமிக்காக போகலை, என் பேரனுக்காகவும் என் பிள்ளையை பார்க்கறதுக்காகவும் நான் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். உடனே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உன்னை எவ்வளவுதான் அவமானப்படுத்தினாலும், உன்னை எவ்வளவுதான் வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கேட்டாலும், நீ மாத்திரம் ஏன் என்ன உன் குடும்பம் குடும்பம்னு இருக்க, எப்பத்தான் நீ திருந்த போற, இப்படியே நீ இருந்துருவியா, உன் வாழ்க்கையை வந்து நீ மாறவே மாட்டியா, என் பக்கமே நீ முழுசாயிரு, சுமி பக்கம் போகாத அப்படின்னு சொன்னா, நான் சுமி பக்கமோ சுமியை பார்க்கறதுக்காகவோ நான் சுமி கூட போய் லவ் ரொமான்ஸ் பண்ணுறதுக்காகவோ நான் அந்த வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லலையே. நான் போய் பார்க்க போகிறது என் பேரனை. ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு அவனை பார்த்து, அவனும் லாலா லாலான்னு சொல்லி நேற்று கூட சூர்யா கிட்ட சொ சொல்ல மறைச்ச ஒரு விஷயம் என்னென்னா, என் மகன் வந்தான் ஏழு மணிக்கு லைவ் முடித்ததுக்கப்புறம் பேரன் உங்கள்கிட்ட வந்து ஞாயிற்றுக்கிழமை சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கேன், அம்மாவும் பாண்டிச்சேரிக்கு போயிட்டாங்க, தம்பியும் அச்சுவும் பாண்டிச்சேரி போயிட்டாங்க. இங்கே வந்து அவனை வந்து உங்களை லாலா லாலான்னு சொல்லி யாரோ பேச்சு வாக்கில் லாலா என்னடா பண்ணுவார், என்ன இப்போ பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு ஏதோ கேட்டிருப்பாங்க போல். அவனுக்கு லாலா நான் ஞாபகம் வந்துருச்சு. என் நினப்பு வந்தவொடனே அவன் ஃபோனை போட்டு வீடியோ காலில் என் பேரை நான் காட்டுறேன். நான் வந்து அவன்கிட்ட பேசுகிறேன். அப்போ லாலா எப்போ லாலா வருவ, வீட்டுக்கு வர்றியா இல்லையா லாலா, நான் உன்னைய பார்க்கணும், வரும்போது எனக்கு சாக்லேட் டெய்ரி மில்க் வாங்கிட்டு வா, எனக்கு ஐஸ் வாங்கிட்டு கொடு, ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அப்படிங்கும்போது என்ன அறியாமையே நான் அழுதுட்டேன், கண் கலங்கிட்டேன். இதை நான் சொல்லலை. சரி காலைல எந்திரிச்சு எப்பயும் போல், ஏன்னா இவளுக்கு ரெண்டு பிள்ளைங்க எங்கள் வீட்டில் இருக்காங்க, விளாண்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும், இவளும் வந்து பிள்ளைங்க இருக்கிறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது. இல்லை நான் வந்து போனாதான் ஆளே இல்லைன்னா தான், திலீபா கோகுல் இல்லைன்னா தான் இவளுக்கு ஒரு தனிமையாக உணர்வா. சரி ஆள் இருக்காங்கல்ல, சரி நான் தான் போய் என் பேரனை போய் பார்த்துட்டு வர்றதுனால என்ன குற்றம்? இதில் உட்காந்துக்கிட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு இதை வாங்கி கொடுத்துட்டு போ, அதை வாங்கி கொடுத்துட்டு போ, ஏன் இதுக்கு முன்னால் நீ எதுவுமே வாங்கினது கிடையாதா? ஆ ஒரு பத்து நாள் நான் பாண்டிச்சேரிக்கு போயிருந்தேன், நீ என்ன சரக்கு வாங்காமல் இருந்தியா, இல்லை சாப்பிடாம இருந்தியா, இல்லை காய்கறி போய் எதுவும் வாங்காமல் இருந்தியா அப்படின்னு சொல்கிறேன். டூ வீலரை கூட நிப்பாட்டிட்டு போகிறேன், நீ எதாவது வாங்குறதா இருந்தால் போய் வாங்கிக்க, கார் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அதுவும் வேணாம், காரும் இங்கே தான் நிற்கணும். நீ போனன்னா அன்றைக்கி மாதிரி போய் உன் பிள்ளைகிட்ட கொடுத்துருவ, அவன் எடுத்துகிட்டு போய் இந்த முன்னால் அன்றைக்கி அப்படி தான் ஏதோ பேனட்டில் லேசாக ஃப்ரண்டில் இடிச்சிட்டான் போல், அதை மாதிரி ஏதோ இடிச்சிட்டான்னா என்ன பண்ணுவேன்? காரே அவன் காரு, அவனாக பார்த்து போட்ட பிச்சை அது. நம்மளுக்கு பிச்சைங்கிறத விட நம்ம மாதம் மாதம் டியூ கட்டுறோம். சரி யாருக்கோ விற்கிறதுக்கு அப்பாவுக்கு தானே அப்படின்னு சொல்லி எனக்கு பெருமையாக கொடுத்துருக்கான்னு கூட வச்சுக்கிறோம். அதை பிச்சைன்னு சொல்லக்கூடாது, சாரி, அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். அதாவது ஒரு என் மையன் காரு நான் ஓட்டுறேன், சந்தோஷமாக வந்து சரி போக வர வச்சுக்கிறோம். உனக்கு டூ வீலர் இருக்குது, நான் காரில் போனால் என்ன? கார்லேயும் போகக்கூடாது, காரில் போனால் அவன் வாங்கி வச்சுக்கிருவேன், இல்லை எங்கேயா போகிறதுக்கு அவன் அன்றைக்கி ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு தேவைக்கு கேட்டான், ஈவெண்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, என் கார் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு, அதனால் வந்து வேலைக்கு விட்ருக்கேன், அது வேலை பார்த்து வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும், எனக்கு ஒரு மாதம் கூட உங்கள் கார் வேணாம், ஒரு வாரம் கொடுங்க, நான் வந்து ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் இருக்குது போய் அட்டன் பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லி தான் கேட்டேன். அதுக்கே மூஞ்சி முகரையை தூக்கி வச்சுக்கிட்டு இவ உட்காந்துருந்தான். இப்போ நான் வந்து சரி டூ வீலர் நீ வச்சுக்க, நான் போயிட்டு சாயங்காலம் வந்துட போகிறேன், நான் என்ன போய் அங்கேயே வந்து மொத்தத்துக்காக வந்து நான் வந்து குடியும் குடித்தனமாக இருக்க போகிறேன்னு சொன்னேன். காலையில் போக போகிறேன், மத்தியானம் ஏதாவது நல்லது போலதான் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறத செஞ்சு கொடுக்க போகிறாங்க, நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட்டு சாயங்காலம் வந்துடுறேன்னு தான் சொன்னேன். மொத்தத்துக்கு ஒரு மனுஷனை அடிமைத்தனம் படுத்தக்கூடாது. அவனுக்குன்னு சொல்லி சில சுதந்திரங்கள் இருக்கும். எனக்குன்னு சொல்லி என்ன இருக்குது? நான் என்ன காசு பணம் கேட்டேன்னா, இல்லை வந்து இப்போ சில பேர் கூட எனக்கு ஐடியா கொடுத்தாங்க, என் தங்கச்சி மார்கள் தான் இருந்தாலும் நான் சொல்கிறேன் அதை உங்கள்கிட்ட ஓப்பனாகவே, அண்ணே உங்களுக்குன்னு சொல்லி ஏதாவது சேர்த்து வச்சுக்கோங்க, போகிற போக்க பார்த்தா சுமியும் உங்களை பார்க்காது போல், அதுவும் அங்கிட்டு உதயா உதயான்னுக்கிட்டு கிடக்கு, சூர்யாவும் அப்பப்போ வந்து நீங்கள் இல்லாத நேரம் பாலவிநாயகத்துக்கிட்ட கடலையை போட்டுக்கிட்டு தான் இருக்கா. ஆக அவ அவ புருஷன்ட்டு போயிடுவா, இவ உங்களை புருஷாவே மதிக்கலை.
உங்களுக்குன்னு சொல்லி ஏதாவது இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா அப்படின்ட்டேன் நான். சரி, உங்களுக்குன்னு ஏதாவது நகை நட்டு இல்லை பேங்க்கில் ஏதாவது பணம்? இல்லைம்மா, எதுவுமே இல்லை. ஒன்றுமே இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது நீங்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டாலோ, சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்கன்னு, நாளை பின்ன உங்களுக்கு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டாலோ, இல்லை உங்களுக்குன்னு சொல்லி எதுவும் இல்லாட்டினாலோ உங்களை அவங்க ரெண்டு பேருமே பார்க்க மாட்டாங்கன்னு நீங்கள் அனாதையாக தானே இருக்கணும், சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்கன்னு அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி மைண்டு நான் அப்செட் ஆகிட்டேன். அப்செட் ஆனேங்கிறத விட என் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு இவங்களுக்கே செய்யணும்? எல்லாரும் சொல்கிற மாதிரி இவளுக்கு அஞ்சு பவுன் நகை வாங்கி கொடுத்த காசில் என் பேரனுக்கு ஒரு அருணா கொடியோ, இப்போ வரைக்கும் அவன் பிறந்து இப்போ மூணு வயசு முடிஞ்சு நாலாவது வயசு, ஒரு வெள்ளியில் ஒரு அருணா கொடியோ, இல்லை ஒரு கழுத்துக்கு ஒரு சின்ன ஒரு அரை பவுனில் செயினோ, இல்லை கைக்கு ஒரு சின்ன ஒரு மோதிரமோ, ஒரு குண்டுமணி தங்கமோ என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தா கூட நீ சங்கடப்படுற. அவன் உனக்கு என்ன பண்ணுறா, விசுவாசமாக இருக்காளா? இல்லை இல்லை, அவளுக்கு ஏன் ஏன் போய் செய்கிறேன்னு சொல்லி கேட்குற. அப்போ ஒரு நகை வாங்க போகிறோம், ஒரு வார்த்தை, ஏங்க எனக்கு அஞ்சு பவுன் வேணாம், எனக்கு ஒரு நாலு பவுனை வாங்குங்க, வாங்கிட்டு உங்கள் பேரன் இதுலேருந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் அவனுக்குன்னு சொல்லி எதுவுமே செய்யலை, அவனுக்கு ஒரு ஒரு பவுனில் ஒரு செயினை வாங்கி போடுங்க, பாவம் அழ அழகு பார்க்கட்டும், த தாய் இல்லாத பிள்ளை, அம்மா இல்லாத ஏக்கத்தில் இருப்பான், ஏதோ ஒரு அவ அவ தான் செய்ய மாட்டேங்கிறா, அவள் சுமி சுமி செய்கிறதில்ல. சுமி செய்கிறது இல்லைன்னா சுமி வந்து இப்போ நான் இப்போ ஒரு ப ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக வீட்டுக்கு வந்து பணம் காசு கொடுக்கறதில்ல, எதுவும் வாங்கி போடுறதும் இல்லை. அப்படிங்கும்போது யூடியூப்பில் வர வருமானத்தில் சுமி வந்து அவங்களுடைய இதை பார்த்துக்கிறாங்க, குடும்ப செலவை. அப்படிங்கும்போது அவங்கள வந்து நம்ம பேரனுக்கு வந்து நகை வாங்கி போடலையே, மோதிரம் வாங்கி போடலையேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. நான் என்ன பண்ணுறேன், நான் சும்மா தானே இருக்கேன், ச வா வாங்குகிற காசை பூரா யூடியூப் வருமானத்தை பூரா உன் கவட்டைக்குள்ளேயே தானே கொட்டுறேன், உன் குண குகைக்குள்ளேயே தானே திணிக்கிறேன். அப்படி இருக்கும்போது அதில் நீயா மனசு உவந்து சரி உங்கள் பேரை வந்து ஏதோ உங்களால் முடிஞ்சது எதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி வாயிலிருந்து வருதா? வரமாட்டேங்குது. ஆனால் தான் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று நாளைக்கு வந்து அவன் படிப்புக்கு அவனுடைய வருமானத்துக்கு இப்போ சொல்கிறா, நீ காலையில் ஓப்பனாக தான் நான் பேசுவேன், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. அது சூர்யாவாக இருக்கட்டும் சுமியாக இருக்கட்டும், இனிமேல் யாருக்கும் பயப்பட மாட்டேன், ஓப்பன் டாக்கு தான். இன்னைக்கு காலைல சொல்கிறா, விழுதுகளில் அந்த சூர்யாவின் விழுதுகள்னு ஒரு ஐடி இருக்குது பத்தியில, டெய்லி நைட் நைட்டு நான் பத்து மணிக்கு லைவ் போடுறேன் பத்தியில, ஃபோன் காலில் பேசுகிறேன்ல, அந்த ஐடியில் வர்ற சேனலில் வர்ற பணத்தை அப்படியே எடுத்து வச்சிருவான். மாதம் மாதம் வர்ற டாலரை திலீபாவுக்கு ஒரு பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த காசை அவனுக்குன்னு சொல்லி இப்போ இருந்து சேமிச்சுக்கிட்டே வரவான். அவனுடைய பிற்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அது வந்து உதவுமா. நான் கேட்குறேன், உன் பிள்ளைய விஷயத்தில் மாத்திரம் கரெக்டாக நாளைக்கு தேவையானதை இப்போவே யோசிக்கிறியே. நாயா பேயா கத்துறது நான் பத்து மணி பதினோரு மணினாலும் தூக்கத்தை கெடுத்து ஒரு மணி நேரம் லைவ் போட்டு ஃபோன் காலில் பேசி அதில் வருமானத்தை வந்து நான் எல்லா அவ்வளோ நேரம் ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இங்கேயும் கத்திட்டு லைவ் போட்டுட்டு பத்து டு பதினொன்று ஒரு மணி நேரம் போய் லைவ் போட்டு கத்தி அதுலேயும் சம்பாரித்து இதுலேயும் சம்பாரித்து இதில் வர்ற காசு யூடியூப்பில் வர்ற சிக்கா மீடியாவில் வர்ற காசையும் நீ தான் செலவு பண்ணிக்கிற. இப்போ சூர்யா விழுதுகளில் வர்ற காசையும் உனக்கு தான் கொடுக்கணுமா? அதே மாதிரி அவன் பேரில் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அவனுடைய கல்வி செலவுக்கு தேவைக்கு வச்சுக்கிறணும் நீ நினைக்கிறியே, இதே மாதிரி தான் நானும் நினைப்பேன். இதே மாதிரி நானும் ஒரு யூடியூப் சேனலை இன்னொன்று ஓப்பன் பண்ணி அந்த அதில் வர்ற காசை என் பேரனுக்கும் என் மகனுக்கும் சின்ன மகனுக்கும் என் பெரிய மகனுக்கும் உண்டான எதிர்காலத்துக்கு செலவு பண்ணிக்கிறட்டும் சொல்லி நான் ஆரம்பித்தேன்னா நீ சும்மா விடுவியா? நான் கேட்குறேன். அதாவது ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்றைக்குமே வைக்கக்கூடாது. எல்லாரையுமே சமமாக பார்க்கணும். இன்றைக்கி நீ வாழ்கிற வாழ்க்கையே நான் போட்ட பிச்சை. நல்லா யோசிக்கணும். நீ ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்த, இன்றைக்கி உன்னை எந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்து நான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். உன்னை நான் என்ன நடுத்தருவிலையா நிப்பாட்டினேன்? ராணி மாதிரி உன்னை நான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு குறை இருக்கா உனக்கு? திங்க குறையா, உங்க குறையா, குடு குடிக்க குறையா, படுக்க குறையா? எதுவுமே கிடையாது. எல்லாத்துலேயுமே உனக்குன்னு வாழ்கிறன்னா என் குடும்பத்துக்குன்னு சொல்லி ஒரு நாளை ஒதுக்குனா உனக்கே பொத்துக்கிட்டு வருது. நான் அப்படித்தான் போவேன்னு சொன்னால் உன்னால் என்னை தடுத்து நிறுத்த முடியுமா? கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஆமாண்டி நான் அப்படி தாண்டி போவேன், உன்னால் என்னடி பண்ண முடியும்? ஏன் நான் வரவே மாட்டேன், நான் அங்கே தான் அஞ்சு நாள் இருப்பேன், இங்கே உன் வீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு தான் வருவேன்னு சொன்னால் நீ என்னத்தை என்னை நீ பிடுங்கிற போகிற? கேட்டால் என்னை பிளாக்மெயில் பண்ணுவ. நான் வந்து இந்நேரம் நீ இல்லாட்டினா இந்நேரம் பெரிய நான் அரசியல்வாதிகள்கிட்ட போய் ரியல் எஸ்டேட் அதிபர்கள்ட்ட போய் இதே நான் வந்து சின்னத்திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் மின்னி இருப்பேன், நான் அப்படியே தக்க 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 தன்னு சொலிச்சிருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லி நீ அள்ளி விடுவ. அதே வார்த்தையை தான் நான் திருப்பி கேட்குறேன். ஏழு வருஷத்துக்கு முன்னால் இதே பின்னால் போ, டார்டாய்ஸ் கொசுவத்தியை பின்னால் சுற்றி விட்டு போ. நீ என்ன டாடா பிர்லா பேத்தியாவா இருந்த? இல்லை எவனாவது அரசியல்வாதி கூடயோ இல்லை ரியல் எஸ்டேட் அதிபர் கூடயோ உன் வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருந்துச்சா? இல்லை சின்ன திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் மின்னுனியா? ஒன்றுமே இல்லை. வீட்டில் உள்ளுக்குள்ளே வந்து கழுவுறதுக்கு வாஷ் பேசன் அது இல்லாமல் ஜிங்கு இல்லாமல் பூராத்தையுமே வந்து காம்பவுண்டு வராண்டாவில் போட்டு விளக்கி பாத்திரத்தை பூரா அள்ளி வச்ச. வாஷிங் மிஷின் இல்லாமல் துணி துவைக்கிறதுக்கு வெளியில் இருந்த கல்லில் அடித்து துவைச்ச. இன்றைக்கி உனக்கு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினு, உனக்கு வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு வீடு வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு, அடுப்படி வந்து அவ்வளோ பெரிய அடுப்படி, இதெல்லாம் இருந்துச்சா? அப்போ பழசை நீ நினச்சி பார்க்குறியா? நினச்சி பார்த்தா என்னை இப்படி பேசுவியா? என் குடும்பத்துக்கு போக தான் எப்பயுமே உனக்கு மிச்சம். நான் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், நான் போட்டது தான் உனக்கு வாழ்க்கை பிச்சை. அதை நீ நினச்சி நியாயமாக ஒழுங்கா நான் போகிறேன்னா சரி போயிட்டு வாங்க, எப்போ வர்றீங்க, சாயங்காலமாக வாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்து நீ பாட்டுக்கு இருந்தன்னா உன் வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். இல்லாட்டினா சொல்லாமல் கொள்ளாமல் இப்போல்லாம் என்ன பண்ணுறான்னா அடிக்கடி பிரச்சனையாகுது, சண்டை முத்துது. நான் அடிதடியாகி என் மண்டை உடஞ்சிராலோ இல்லை வந்து என் முட்டை பிதுங்கினாலோ இல்லை கொட்டை கலங்குனாலோ ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே என்ன பண்ணுறேன், சண்டைக்கு முன்னாலேயே அவளுடைய சுச்சுவேஷனை பார்க்குறேன். அவள் கை நீட்டுற மாதிரி, அவள் என்னை அடிக்க வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா டக்குன்னு எஸ்கேப் ஆகிறதுக்காக என்ன பண்ணுறேன், இந்த கடை வரைக்கும் போயிட்டு வரேன், சிகரெட் வாங்க போகிறேன்னு சொல்லுவேன். ஒன்று இல்லையா நான் கிளம்புறேன், லெதர் பேக்கை எடுத்து என் துணிமணியை பூரா அள்ளி அதில் வைப்பேன். இவ விடுறாளா? போகக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும், நான் என்னை அனுமதியோடு தான் நீ போகணும், இல்லாட்டினா நீ இப்படியே ஓடிடுவ, நீ எஸ்கேப் ஆனானா திருப்பி வரமாட்டேங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டா. என்னைய வாழவும் விட மாட்டேங்கிறா, சாகவும் விட மாட்டேங்கிறா. என்னைய போகிறதுக்கும் பேக் எடுத்தா பேக்கை பிடுங்கி ஒளிச்சு வச்சிடுறா, இல்லை தூக்கி எறிஞ்சிடுறா. இல்லையா சிகரெட் வாங்க போகிறேன் கடைக்கு போகிறேன்னா கார் சாவியிலேருந்து டூ வீலர் சாவியை வரைக்கும் ஒளிச்சிடுறா, எங்கிட்டா ஒளிச்சு வச்சிடுறா. சரி ரெண்டுமே வேணாம், எல்லாத்தையுமே நீ வச்சுக்க. இப்படியே நான் போட்டிருக்கிற இந்த வேஷ்டி சட்டையோட கிளம்பி நான் ஆட்டோவில் கூட போகிறேன், வா பப்பு அப்படின்னு சொல்லி பப்புவை கூட்டிகிட்டு கிளம்புனா கதவை பூட்டி சாவியை லாக் பண்ணி ஜாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறான். அப்போ இவ எப்படி தெரியுமா, இவ கூடயே இருக்கணும், இவளுக்கு அடிமையாகவே இருக்கணும். ஆனால் என் சுதந்திரம் எல்லாமே வந்து எனக்கு பறி போகணும், எனக்குன்னு இருக்கிற வாழ்க்கையை நான் வாழக்கூடாது. ஒரு நாள் நான் போய் என் பொண்டாட்டி கூட இருந்துட்டேன்னா என் பொண்டாட்டி எனக்கு தலையண மந்திரம் போட்டுருவாளாம், அவள் பக்கம் என்னை இழுத்துருவாளாம். அதுக்காக இப்போ மொத்தத்துக்கு போக விடுறதில்ல, பேச விடுறதில்ல. அவள் ஒரு ரஜினி பாட்டு போட்டு நான் ஒரு பாட்டு போட்டால் அப்போ ரெண்டு பேருக்குள்ளே லவ் ஓடுதான்னு கேட்குறது. என்னை அப்படியே வந்து கொத்தடிமையை விட கேவலமாக வச்சுன்னு நினைக்கிறா. இப்படி என்னை அடக்க அடக்க நான் திமிருவேன். அடங்கி நான் வந்து எப்பயுமே அன்புக்கு அடங்கினுவேன், பாசத்துக்கு வந்து கட்டுப்பட்டவன். என் கேரக்டரே அதுதான். அதை விட்டுவிட்டு நீ இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு கோடு போட்டு என்னை ஒரு கட்டம் கட்டி என்னை கூண்டில் அடைக்க நினச்சா நான் அடங்க மாட்டேன். நான் ஒரு அடங்காத காளை, காளையாகவும் இருப்பேன், மிருகமாக மாறுவேன். நான் மிருகமாக மாறினா, நான் மனுஷனாக இருக்கேன் இப்போ, நான் மிருகமாக மாறினேன்னா என்னுடைய உண்மையான மொய முகம் உனக்கு தெரியும். ரஜினி சொன்ன மாதிரி தான் என்னுடைய அஞ்சு பேஸ் அதை நீ பார்த்துட்ட, எனக்குன்னு ஒரு ஆறாவது பேஸ் இருக்குது, அதை நீ பார்த்துறாத, நொந்துருவ. அந்த கதை தான் இப்போ நான் சொல்கிறேன். எனக்கு அஞ்சு முகம் இருக்குது, ஆறாவது முகத்தை என்னை காட்ட வச்சிடாத, வச்சேன்னா உன் தாங்காது உன் பாடி. என்னதான் நீ வந்து எவ்வளவுதான் நீ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நான் வீக்காக இருந்தாலும் எனக்குள்ள ஒரு சக்தி பிறந்துச்சுன்னா என்னடா அது இவ்வளோ தூரம் நம்மளை பாடா படுத்துறாளே அப்படின்னு ஓங்கி அடிச்சேன்னா ஒன்றரை டன் வெயிட்டை இறக்கிடுவேன். மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு மரியாதை இருந்துக்கோ. நான் போகிறேன்னா எப்படி போகிறேனோ அப்படியே உன்கிட்ட வருவேன். ஊடால ஃபோன் பண்ணுறது, அங்கே இருக்கும்போது வந்து மெசேஜ் பண்ணுறது, யாரையாவது கான்காலில் எடுத்து என்கிட்ட அப்படியே வந்து பேசி எப்போ வருவ எப்போ வருவேன்னு கேட்குறது, இதெல்லாம் வச்சேன்னா நிரந்தரமாக உங்ககிட்ட வரமாட்டேன். இது உனக்கு வந்து நான் சொல்கிற ஒரு எச்சரிக்கை.
புரிஞ்சு நடந்தால் உனக்கு நல்லது. இல்லையா உன் வேலையை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு. இனிமேல் உன்னைய கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் எனக்கு அவசியம் இல்லை. போதும், உன் கூட வாழ்ந்து வாழ்ந்து எனக்கு சலிச்சு போச்சு, புளிச்சு போச்சு. எனக்குன்னு சொல்லி வாழ்க்கை என் குடும்பம் தான். அங்கே போவேன் வருவேன், என்னை கேட்குறதுக்கோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ உனக்கு உரிமை கிடையாது. என் வாழ்க்கை இனிமேல் நான் வாழ போகிறேன், எனக்குன்னு நான் வந்து சேமிக்க போகிறேன். எனக்குன்னு இனிமேல் அடுத்த மாதம் யூடியூப் வருமானத்தில் நான் செயின் வாங்கி போட்டுக்கிருவேன் என் கழுத்தில். என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க எல்லாரும் சொல்கிறது அதுதான். எதுக்கு போய் அவகிட்டே காசை காசை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்குன்னு சொல்லி ஏதாவது வாங்கி போட்டு நல்லா துணிமணி வாங்குங்க, நல்ல ட்ரெஸ் எடுங்க, பனியன் சட்டி வாங்குங்க, நகை நட்டை வாங்குங்க, உங்கள் பேரனுக்கு செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு செய்யுங்க, உங்கள் மகனோட எதிர்காலத்தை பாருங்கள், அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க காலகாலத்தில். இவ்வளவு தான் எல்லாரும் சொல்கிறது. அதுபடி தான் நான் இனிமேல் ஃபாலோ பண்ண போகிறேன். இதை யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். ஓகேவா? நான் இன்றைக்கி பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா? கரெக்டாக பேசுகிறீங்க, கமெண்ட்டை கரெக்டாக போடுங்க. ரைட்டா? பாய்.